Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து இலவம் பஞ்சு மெத்தை தயாரிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 6.25க்கு 6, 6.25 அடி நீளம், 6 அடி அகலம். பெட்டு கட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டில். இதுக்கு வந்து நம்ம மெத்தை இலவம் பஞ்சு மெத்தையும் 2 தலகாணி செஞ்சோம். அதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தலகாணி நல்லா பெரிய தலகாணி. மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 6.25க்கு உயரம் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி உயரம், அதாவது 6 இன்ச்சு உயரம், திக்னஸ் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவம் பஞ்சு வந்து நம்ம 7 மூட்டை எடுத்துகிட்டு வந்தோம். இந்த சாக்கிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 7 சாக்கு எடுத்துகிட்டு வந்தோம். 7 மூட்டை கொண்டு வந்தோம் முழுசாக. அந்த 7 மூட்டைகள் கொண்டு வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உள்ளே போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போது இந்த 2 மூட்டை வெளியே வச்சுருக்க, கடைசியாக போடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு எவ்வளவு பஞ்சு தேவைப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலகாணி வந்து பஞ்சு போடுறதுக்கான துணியை வந்து முன்னாடியே தைச்சிட்டு வந்துடணும். இது வந்து கெட்டி துணியாக எடுத்துக்கணும் நல்லா. இது வந்து நம்ம பக்கத்தூர்காரர் நமக்கு போட்டு தர சொந்தக்காரர் தான் அவர். அவர் வந்து நமக்கு போட்டு தந்தார். வீட்லேயே வந்து உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னோம். அவர் வந்து 2 ஆள் கூட்டிகிட்டு வந்து பஞ்சு எடுத்துகிட்டு வந்து 7 மூட்டை பஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த துணியெல்லாம் தைச்சிட்டு வந்துட்டார். தைச்சிட்டு வந்து இந்த மூட்டையெல்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு மூட்டையிலேருந்து பஞ்சு எடுத்து எடுத்து சென்டர்லேருந்து, அதாவது மெத்த ஓடுற அந்த துணியோட நடுப்பகுதியிலேருந்து தான் வந்து பஞ்சை வந்து திணிச்சிட்டே வராங்க. நல்லா கெட்டியாக அப்படியே திணிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பப்போ தைச்சி விட்டுறாங்க. தைச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு வந்து நல்லா நிற்கும் அப்படின்னு. இப்போது இந்த பண்ணும்போது குழந்தைங்க யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு நிறையா பறக்கும். நீங்கள் ஃபேனெல்லாம் போடக்கூடாது. பஞ்சு பறக்கிறதுனால எல்லா குழந்தைங்க இருந்தாங்கன்னா மூக்கில் இருந்து சொல்லிட்டு நம்ம வந்து மேலே தனியாக இருக்கிற ரூமில் வந்து இந்த வேலையை பண்ண சொன்னோம். இது வந்து இப்போ அவங்க மெத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. 2 ஆள் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள் எப்படி போடுறாங்க. இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் உட்காந்துக்கிறாங்க. ரெண்டு பக்கம் 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா நடுவு இருந்து அப்படியே பஞ்சை திணிச்சிட்டே வந்து வர வர அப்படியே தைச்சிட்டே வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா பஞ்சு நழுவாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக இப்படியே வந்து கொஞ்ச நேரம் நியாயம் பேசிட்டு பஞ்சு போட்டுகிட்டே இருந்தாங்க. போட போட நம்மளும் பக்கத்தில் நிற்கின்ட்டு பார்த்துட்டு இருந்து எப்படி பண்ணுறாங்க, மெத்தை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இவர் கீழே பச்சை வேட்டிக்காரர் உட்காந்துட்டுருக்கிறாரு பாருங்க. இவர் தான் நமக்கு சொந்தக்காரர். இவர் தான் நமக்கு வந்து ஓட்டு தந்தார். இதுக்கு வந்து மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு இது அவங்களே எடுத்துகிட்டு வந்து துணி எல்லாமே தைச்சிட்டு வந்துட்டாங்க. நான் மொத்தமாக காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு 15,000 கொடுத்தோம். 6க்கு 6.25 சைஸ் மெத்தையுமே 2 தலகாணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 15,000 கொடுத்தோம். இதில் வந்து ஒன்றே ஒன்று என்னன்னா, அவர் வந்து நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடியே வந்து நம்ம கேட்குற சைஸ் உயரத்துக்கு போட்டு தந்துடுறாரு. நான் வந்து நம்பிக்கையாக போட்டு தராரு. ஏன்னா இது வேறு பக்கம் நம்ம போய் கடையில் எடுத்தோம்னா அவங்கெல்லாம் என்ன பஞ்சை போடுறாங்கன்னு கூட தெரியாது.
இது ஒரு நம்ம ரிலேஷன் அப்படிங்கிறதுனால நம்பிக்கை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அவர் வந்து பஞ்சு வந்து இலவம் பஞ்சு தான் எடுத்து வந்தால் கண்ணு முன்னாடியே நம்ம போடுறாங்க. போட்டு நம்ம சொன்ன இடத்துக்கெல்லாம் வந்து தர்றாங்க. இதுக்கு வந்து கவர் மட்டும் நம்ம தனியாக வாங்கணும். இந்த மெத்தையை தைச்சதுக்கப்புறம் அது போடுறதுக்கு அது மட்டும் நாங்கள் வெளியில் வாங்கிட்டோம். இப்போ இந்த மெத்தை வந்து பஞ்சு எடுத்துகிட்டு வந்து 2 ஆள் கூலியாக இருக்குது, ஆட்டோ வாடகையாக இருக்குது. அதுவும் பஞ்சுக்கு எவ்வளோ காசோ அவ்வளோ. அப்புறம் இந்த துணி தைச்சதுக்கு தலைகாணி உரையும் மெத்தை பஞ்சு போடுற துணியும் தைச்சதுக்கு துணியோட காசு இவ்வளோ தான். அதுவும் அவரோட லாபம், அவர் லாபம் எவ்வளோன்னு தெரியல, நம்ம அதெல்லாம் கேட்டுக்கல. மொத்தமாக 15,000 கொடுத்தாச்சு. நல்லா பண்ணி தந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா 2 ஆளுமே இருந்து இவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. எங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதிகபட்சம் அவ்வளோ நேரத்துக்குள்ளேயே போட்டாச்சு. வந்தாங்க, சீக்கிரம் போட்டாங்க, அப்புறம் கிளம்பிட்டாங்க. அப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, நீங்கள் யாராவது இந்த மாதிரி மெத்தை போடுறவங்க இருந்தாங்கன்னா, இதை விட கம்மியாக போட்டு தரவங்க இருந்தாங்கனாலும் சொல்லுங்கள். நம்ம அவங்க டீமு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஏன்னா மக்கள் யாரும் வெளியில் போய் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காக. ஏன்னா நாங்கள் போய் போன வருஷம் கடையில் போய் ஃபர்னிச்சர் கடையில் போய் ஒரு மெத்தை எடுத்துகிட்டு வந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த சைக்கிள் சீட்டோட கவருக்குள்ளே வைக்கிறாங்க பாருங்கள், அந்த பஞ்சு மாதிரி, அதாவது ஃபோம் மாதிரி இருந்துச்சு. அது துணிகளை வச்சுக்கிறாங்க. அது பயங்கரமாக ஹீட்டு வந்து முதுகெல்லாம் வேர்த்து போகும். அந்த மெத்தையில் வந்து படுக்கவே முடியாது. அந்த மாதிரி இருந்துச்சு. வேறு வாழ்க்கையை வெறுத்து போச்சு. அது ஆக மொத்தத்தில் வந்து மெத்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அதுலேயும் கேவலமாக அந்த மெத்தையை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணதுன்னா, நம்ம வந்து இலவ மஞ்சள் போட்டோம்னா ஹீட் இல்லாமல் இருக்குது அப்படின்னு இந்த மெத்தையை தைச்சோம் பாருங்கள். தைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரை மேலே போட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிலுக்கு வந்து நம்ம அளந்து எடுத்து புற தைச்சதுனால எவ்வளோ பெருசாக வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ஒன்றே வரும். நன்றி, வணக்கம்.